Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் முத்தமிழறிஞர் கலைஞரின் எண்ணத்துக்கு வண்ணம் சேர்த்தவர் சிற்பி கணபதி ஸ்தபதி என்று கூறியுள்ளது. சிற்ப சித்தரான கணபதி ஸ்தபதியார் மூன்றாண்டு காலத்திற்கு மேலாக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு நமது ஐயன் வள்ளுவனுக்கு காலத்தால் அழியாத நினைவு சின்னத்தை என் இதயம் இறக்கைகள் பெற்று பறந்து மகிழ்கிற அளவுக்கு, என் இரத்த நாளங்களில் இன்ப அருவி பாய்ந்து பரவுகிற அளவுக்கு, என் மேனியில் சல்லி நரம்புகளும் துள்ளி சதிராடும் அளவுக்கு, என் சுவாச கோஷங்கள் ஆனந்த பெருமூச்சால் நிரம்பி பிதுங்குகின்ற அளவுக்கு வடித்தெடுத்து நிலைநாட்டி விட்டார் என்று பாராட்டினார் கலைஞர். அத்தகைய கணபதி ஸ்தபதி அவர்கள்தான் குமரிமுனையில் நூற்று முப்பத்து மூன்று அடியில் எழுந்த சிலையை உயிர் தரித்த உடல் போல உருத்தரித்த வள்ளுவம் என்று சொன்னார். துண்டு கற்களாம் எழுத்துக்களை கோத்து வள்ளுவர் உருவமாம் சொல்லாக்கி வள்ளுவமாம் பொருளை வைத்து தாளமானமாம் யாப்பை கொண்டு கவினுறு உருவை கட்டி வள்ளுவர் பற்றிய சிறப்பு செய்திகளை அணிகளாய் காட்சிப்படுத்தி இயற்றிய அழகு கவிதையே உடல் தரித்த வள்ளுவமாய் திருவள்ளுவர் சிலையாய் காட்சி தருகிறது என்றார் அவர். தலைவர் கலைஞரின் சிற்ப கலையாற்றல் குறித்து கணபதி ஸ்தபதி போற்றி பாராட்டியிருக்கிறார். கலைஞர் அரசியல்வாதி அல்ல, பெரும் கலைஞராகவே வாழ்ந்தார் என்கிறார் கணபதி ஸ்தபதி. பூம்புகார் பெருந்தச்சன் என்ற விருதை கலைஞருக்கு மாமல்லபுரத்தில் வைத்து கணபதி ஸ்தபதியார் வழங்கினார். நூற்று முப்பத்து மூன்று அடி உயரம் கொண்ட திருவள்ளுவர் சிலை போல கருத்தாளமுற்ற முற்றிலும் கல்லாலான கட்டுமான நுட்பங்கள் செறிந்த சிலையாக எங்கனும் எவரும் கண்டதில்லை, கேட்டதும் இல்லை, நினைத்து பார்த்ததும் இல்லை. வெற்றி கண்ட இப்பணி சிற்பக்கலை மரபுக்கு மேலும் ஒரு அணியாக திகழும் என்பதில் ஐயமில்லை. கலைகளையும் கலைகளின் சிறப்புகளையும் தொன்மையையும் உயர்வையும் பேசிடத்தக்கோர் நம் நாட்டில் ஏராளமாக இருப்பினும் கலை சார்ந்த பண்பாட்டு சின்னமாக பெரிய எடுப்புகளை கல்லால் செய்திடத்தக்கோர் இன்று குறைவே எனலாம். மேலும் இத்தகைய பணியை செய்திட எவருக்கும் ஆசை இருக்கலாம், வாய்ப்பும் இருக்கலாம். ஆனால் செய்திட வேண்டுமென்ற உறுதியும் அதற்குரிய துணிச்சலும் அதனால் ஏற்படும் வெற்றி மீது நம்பிக்கையும் கொண்டோர் அரிதினும் அரிது. அத்தகைய துணிச்சலை பெற்றவர் கலைஞர்தான் என்றார் கணபதி ஸ்தபதி. கலைஞரே ஒரு சிற்பிதான். வள்ளுவர் கோட்டம் அமைக்கப்பட வேண்டும் என்று திட்டமிட்ட போது கணபதி ஸ்தபதியிடம் அவரே கோடு சித்திரங்களை வரைந்து கொடுத்தார். திருவாரூர் தேர் போல ஒரு பகுதி அமைய வேண்டும் என்றார். கணபதி ஸ்தபதி இந்த பணிகளை தொடர்ந்து கொண்டிருந்த போதே ஸ்தபதி எஸ் கே ஆச்சார் அவர்களும் இதனுள் இணைந்தார். இவர்தான் குமரியில் விவேகானந்தர் மண்டபத்தை அமைத்தவர் என்று முரசொலி கூறியுள்ளது. பழைய காலத்தில் எத்தனையோ மன்னர்கள் கலையை பேணி வந்திருக்கிறார்கள். கோவில்களையும் மண்டபங்களையும் கட்டும்படி சிற்பிகளை தூண்டி இருக்கிறார்களே தவிர யாரும் இப்படி ஒரு கல் தேரை பிரம்மாண்டமாக உருவாக்கும்படி கூறியது இல்லை என்று எஸ் கே ஆச்சார் சொல்லி இருக்கிறார். வள்ளுவர் கோட்டமும் வள்ளுவர் சிலையும் பூம்புகாரும் வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டையும் கலைஞரின் கலை சின்னங்களாக அமைந்துவிட்டன. சங்ககால மன்னர் வளர்த்த கலைமரபின் நீட்சியாக அமைந்துள்ளன. அந்த வரிசையில் கீழடி ஆய்வகம், திருவாரூர் கலைஞர் கோட்டம், சென்னை கலைஞர் உலகம், மதுரை கலைஞர் நூலகம் போன்ற வரலாற்று சின்னங்களை அமைத்து வருகிறார் இன்றைய முதலமைச்சர் அவர்கள். திருக்குறளை ஞான திருவிளக்கு என்றார் வீரமாமுனிவர். வடமொழி தொடர்பில்லாதது என்றார் கால்வெல். மற்ற எல்லா நூல்களையும் விட சிறந்தது என்றார் ஜியு போப். மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதுதான் இங்கர்சாலுக்கு பிடித்த குறள். டால்ஸ்டாய் தனது கடிதங்களில் குறளை மேற்கோள் காட்டினார். தன்னிடமிருந்த குறள் ஓலைகளை பாதுகாப்பாக வைத்திருந்தார் எல் எஸ். வடலூரில் வகுப்பு நடத்தினார் அருட்திரு வள்ளலார். நான் தமிழ் படிக்க விரும்ப காரணம் திருக்குறளை மூலத்தில் படிக்க வேண்டும் என்பதற்காகவே என்றார் அண்ணல் காந்தி. வள்ளுவரை உலகுக்கு தந்த தமிழ்நாடு என்றார் மகாகவி பாரதி. இவை அனைத்துக்கும் மேலாக கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் சொன்னார், திருக்குறளின் பெருமை அறியாதவரை நான் மதிப்பதும் இல்லை, நேசிப்பதும் இல்லை என்றார் வ உ சி. இத்தகைய பெருமை எந்த நூலுக்கும் இல்லை, எந்த ஆளுக்கும் இல்லை. உலக புகழை அடைந்து விட்டார் வள்ளுவர் என்பதிலிருந்தே அவர் யாத்த குறளின் பெருமையை உணரலாம். வள்ளுவருக்கு வானுயர சிலை அமைத்ததன் மூலமாக கலைஞரின் கலைத்திறமையை அறியலாம். வள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை சிறப்புற கொண்டாட திட்டமிட்டதன் மூலமாக குறள் வழி சமுதாயம் அமைக்க விரும்பும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பெருங்கனவை அறியலாம். பேரறிவு சிலை என்று பெயர் பெற்றுள்ளது வள்ளுவனார் சிலை. பெருங்கனவின் தொடக்கமாக அமைந்துள்ளது வெள்ளி விழா. வாழ்க வள்ளுவம் என்று கூறி முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்திருக்கிறது.